என்னோட சினிமா வந்து புத்தகமா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் உனக்கு சாராயம் கொடுத்து ஆட வைக்கிறதுக்காக வரல. தயவு செஞ்சு சாராயம் குடிச்ச மாதிரி ஆடாதீங்க.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நினைக்கிறது இல்ல, புரிஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோ. எனக்கு நீ நீ அமைதியா நீ அமைதியா என்னை நேசிச்சா போதும். என்னை தள்ளி நின்று என்னை பார்த்தா போதும். நான் சொல்றதை கேட்டா போதும். புரியுதா? எனக்கு இது ரொம்ப முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கோ. நீ என்னை மாறி என்னன்னு கத்துறது வந்து என் கூட பிறந்த தம்பி மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு ஒண்ணும் ஆகாது, புரியுதா? தயவு செஞ்சு சொல்றேன், நீ எல்லாரும் சினிமா சினிமா மட்டும் பார்க்காத. இந்த சினிமாக்குள்ள நான் கஷ்டப்பட்டு இருக்கிற காரணம் வெறுமனே நீ கத்திட்டு கூப்பாடு மட்டும் போறது இல்ல. நம்ம ஊரை புரிஞ்சுக்கோ. சந்தோஷமாயிரு, ஒருத்தர் ஒருத்தர் நேசி, அன்பாயிரு, யாரையும் துன்புறுத்தாத, யாரையும் யாரையும் எதிரியா நினைக்காத. உனக்கு நான் சாராயம் கொடுக்கல கத்துறதுக்கு, உனக்கு கொடுத்த புத்தகம், புரியுதா? என்னோட சினிமா வந்து புத்தகமா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், புரியுதா? நான் உனக்கு சா நான் உனக்கு சாராயம் கொடுத்து ஆட வைக்கிறதுக்காக வரல. தயவு செஞ்சு சாராயம் குடிச்ச மாதிரி ஆடாதீங்க. சந்தோஷமாயிரு, ஹாப்பியா இரு. துருவ உன்கிட்ட பேசுவான். ஓகே, அமைதியா இரு. Thank you thank you thank you thank you thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு வரவேற்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த நேரத்துல இந்த மாதிரி இது வந்து எனக்கு ஒரு சினிமா கிடையாது, இது வந்து என் வாழ்க்கை. திருநெல்வேலியில ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இந்த படத்துல நடிச்சேன். ஸோ சென்னை எப்படி ஊரோ அதே மாதிரி திருநெல்வேலியும் என் ஊரு தான். உங்க எல்லாரையும் இதை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப thank you.
ரொம்ப நன்றி. அடுத்த ஷோக்கு நேரம் ஆயிடுச்சு. என் பைசனை உங்களோட சொந்த தம்பியா அண்ணனா நினைச்சு என் படத்தை கொண்டாடுற உங்க மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அமைதியா வீட்டுக்கு போங்க, சந்தோஷமா இருங்க. Love you all, love you all. Thank you, thank you.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.